இங்கே வந்து இப்போ குப்பை கிடங்குல இருக்கிற அதிராம்பட்டினம் குப்பை கிடங்குல இந்த பிளாஸ்டிக் பைகளெல்லாம் அவங்க வந்து தனியாக சேகரித்து இந்த மாதிரி இந்த பேக்கிங் வேலை நடக்குது. பேக்கிங் பண்ணி வந்து எந்த ஊருக்கு சார் அனுப்புகிறீங்க? அரியலூர் சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்கு வந்து இது இந்த அப்படி அப்படியே எல்லாம் பேக்கிங் அப்போ அப்படியே போகுது எல்லாம். எதுனா இந்த வேலை வந்து ரொட்டீனாக நடந்துக்கிட்டு இருக்குது. பாருங்கள், இதுதான் நம்ம எதிர்பார்த்ததுங்க. ரொம்ப நாளாக வந்து இந்த வேலைகள் நடக்காமல் ரொம்ப குமிஞ்சு போயிருந்தது. இப்போ தான் வந்து சார்லாம் வந்ததுக்கு பிறகு தான் வந்து இந்த வேலைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. அந்த குப்பைகள்லாம் எப்படி சார்? இந்த அது அதெல்லாம் கம்ப்ளீட்டாக மக்கும் குப்பையா?
அது மக்கும் குப்பை, அது தனியாக அந்த போர்டு இருக்கு,
அது ஃபுல்லாக மக்கும் குப்பையா?
உள்ளே இருக்கு.
ஆ, எல்லாம் மக்கும் குப்பை. அவங்க வந்துட்டு இதில் போட்டு உரமாக்கி இந்த உரம் வந்து கடைசியில் வந்து இதுக்கு போகும்.
போட்டு விட்டு கை பாருங்க, கை பார்த்து கொட்டு விடுங்க. அந்த கையில் போடுங்க, போட்டு விடுங்க. ம்,
தினம் இது ரொட்டீனாக நடக்குது இல்லையா?
எடுத்துருங்க, கிளறி விடுங்க.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.